ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். அதை தவிர herbal products, spiritual products energise பண்ணினது எல்லாமே என்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா ராசி நட்சத்திரத்தோட உங்களுக்கு SPIRITUAL ப்ராடக்ட் வேணும்னாக்கா உங்களுடைய பிரச்சனை எங்க என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ முக்கியமான விஷயம், அதாவது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, மேடம் இதை வந்து இதை எங்களால் வந்து வேலைக்கு போகிறோம், எங்களால் சிலதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் ஏதாவது வந்து சிம்பிளாக ஒரு மெத்தடில் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க, நாங்கள் அதை அப்படியே வச்சுக்கிறோம், எங்களுக்கு பண பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் மேடம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்களாம் இருக்காங்க. இதுக்கு வந்து நான் அதாவது வந்து பணத்துக்கு இருக்கிற வந்து ஒரு பவுடர் காமிச்சேன், ப ப போட்டிருக்கேன் நான். அதோடு வந்து உங்களுக்கு இதை பாருங்கள், இதில் வந்து லக்ஷ்மி தேவியை வந்து சந்தோஷப்படுத்துகிற மூட்டை. லக்ஷ்மி தேவியை சந்தோஷப்படுத்தினா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக மகாவிஷ்ணு, குபேரன் எல்லாம் அந்த இடத்துல இருப்பாங்க. இதில் வந்து மூட்டைக்குள்ளே இருபத்தி ஒரு சுழி இருக்கும். என்ன இது எல்லோ கிளாத். இது என்னன்னாக்கா இது இந்த இது வந்து தொண்ணூறு நாள் எனர்ஜைஸ் பண்ணினது. முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு இது ரொம்ப நேரம் வந்து இதில் மந்திர ஜபம் பண்ணியிருப்போம். காயத்ரி மந்திரம், சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரம், குபேர மந்திரம், இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து லட்சக்கணக்கில் ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல்ஸ் நம்பர் இதெல்லாம் போட்டு ஹீலிங் போட்டு ஹெர்பல்ஸ்லாம் போட்டு ஹீலிங் போட்டு இந்த மூட்டை வந்து தயார் பண்ணது. இது வந்து ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். எடுத்துகிட்டு போய் வீட்டில் வந்து உங்களோட லாக்கரில் வைக்க வேண்டியதுதான், இல்லைன்னா சாமி அல்மாரில் வச்சுருங்க. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு, ஓகேங்களா? இது வந்து க உங்களுக்கு இதில் இருக்கிற பொருளை விட இதில் பூஜை பண்ணி இதில் ஹீலிங் பண்ண எஃபெக்ட் தான் மெயினானது. இதை வந்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, எந்த என்னைக்கு வேணாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த பண பிரச்சனை வந்தாலும் இதை கையில் எடுத்துக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க கையில், உள்ளங்கையில். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, எனக்கு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாய் வரணும், என்னோடய பேங்க்கில் செக்கு பாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த இந்த எனர்ஜி லாஸ்ட் மினிட்ல சொல்கிறத விட நீங்கள் முன்னாடியே சொல்லிக்கிறது இன்னும் நல்லது. ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணிக்கோங்க, பௌர்ணமி பௌர்ணமி அன்றைக்கி பண்ணிக்கோங்க. இல்லை டெய்லி டெய்லி நீட்ஸ் இருக்கும் இல்லையா நமக்கு, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும்னு இருக்கும் பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றுத்துக்கும் கூட இதுக்கிட்ட நீங்கள் சொல்லலாம். எல்லாரையும் கை வச்சு எடுக்க சொல்லாதீங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் பண்ண எந்த பொருளாக பூஜை பொருளாக இருந்தாலும் இன்னொருத்தருக்கு கொடுக்காதீங்க, அதனுடைய பலன்லாம் போயிடும். யாராவது ஒருத்தர் வந்து இதுக்கு வந்து பொ பொறுப்பெடுத்துட்டு பண்ணணும், ஓகேங்களா? நீங்கள் யார் சொன்னாலும் கமெண்ட் ப கமெண்ட் பண்ணி எல்லோரும் சொல்லக்கூடாது. இதுக்குன்னு வந்து யார் ஸ்பெசிஃபிக்காக பண்ண போகிறாங்களோ அவங்க தான் கண்டினியூ பண்ணணும், ஓகேங்களா? இதை சாமி அலமாரில் வைங்க, இல்லைனாக்கா உங்களுடைய லாக்கரில் வச்சுக்கலாம். இதை கையில் வச்சுட்டு, ஏன்னா இதில் வந்து மந்திர சக்தி ஜாஸ்தி பண்ணியிருக்கு. இதோட சக்தி வந்து நிச்சயமாக வந்து ஒரு நெகட்டிவ் கையிலெல்லாம் போச்சுனாக்கா மாறிடும் எல்லாமே, ஓகேங்களா? அதனால் இதை கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு நாளைக்கு வந்து நான் எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், ரெண்டு நாளாக எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், நீ தான் எனக்கு வழி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் அது இருந்த இடத்துலையே வச்சுட்டு போயிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுற சக்தி வந்து அதுக்கு இருக்குது. இதில் இருக்கிற வைப்ரேஷனும் பணத்தோட இதுவும் பணத்துக்கான சொல்லியிருக்கிற மந்திரம், லக்ஷ்மி வசிய மந்திரம், இது எல்லாமே தன ஆகர்ஷண மந்திரம், வசிய மந்திரம், இதெல்லாம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இது கையில் இருந்தாலே போதும். இந்த மூட்டை எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்கன்னா பேக்கில் கூட வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இது வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் வந்து உங்களுக்கு எந்த விதமான இதுவுமே வராது, தடங்களே வராது. அப்படியே பணத்தோட ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும் உங்கள் கிட்டக்க. பிரச்சனைங்கிறது வராது. பணத்தினால பிரச்சனைங்கிறது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.